சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
35 தடவை மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எடுபடவில்லை. 36வது முறையாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான நிலம் சர்வே எண் 337/4Bயில் அரசு இதுவரை 4 முறை எச்சரிக்கை பலகை வைத்ததை அகற்றிவிட்டு வீட்டுமனைகள் போட்டு விற்றதை மீட்டு தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் வீரணாத்தூர் காலனி பகுதியில் சேர்மன் தந்தை ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் இணைந்து சர்வே எண் 337/4B ஆக்ட் அரசுக்கு சொந்தமான நிலத்தை அரசு சார்பில் 4 முறை வைத்து எச்சரிக்கை பலகையை மேற்கொண்ட நபர்கள் அகற்றிவிட்டு வீட்டு மனைகள் போட்டுவிட்டார்கள். அந்த அரசு நிலத்தில் இரவோடு இரவாக வீடு கட்டியுள்ளனர். இதுகுறித்து 2023 அன்று மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அவர்களிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 2023 அன்று மாவட்ட கோட்டாட்சியர் அவர்களிடம் பொதுமக்களிடம் புகார் அளித்தோம். மீண்டும் மக்கள் குறைதீர்க்கும் நாளில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தோம். இது சம்பந்தமாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து 35 முறை மாவட்ட ஆட்சியரிடம் இதுகுறித்து மனுக்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசுக்கு சொந்தமான நிலம் உடனடியாக மீட்கப்பட வேண்டும். தொடர்ந்து இதில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொடுக்கப்படக்கூடிய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை தமிழக முதல்வர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து இதுபோன்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு ஊர் மக்கள் மற்றும் முருகன் அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது.
இது வீராணத்தூர் காலனியை சேர்ந்தது தான். ஆர்கேபேட்டை பிளாக்கு, திருவள்ளூர் மாவட்டம். எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் அதாவது 337/4B அரசு புறம்போக்கு நிலம் கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கராக்கு மேலே இருக்குது. அந்த அரசு நிலத்தை என்ன பண்ணாங்கன்னா, சேர்மனோட அப்பா, முன்னாள் தலைவர், வார்டு நம்பருங்க, அதாவது கிளர்க்கு, அதாவது ஊருக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, பிளாட் போட்டு விற்றுட்டாங்க. இந்த விற்றதுக்கு என்ன பண்ணோன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 2 வருஷமாக பெட்டிஷன் போட்டுங்க. 35வது பெட்டிஷன் இது நான் இது போடுறது. இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாங்களாம் பல முறை போய் ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லாரையும் கேட்டாலும் எந்த ஒரு பதிலும் இல்லை. அதனால தான் கடைசியாக அங்கே உங்கள் முன்னாடி வந்து நின்று நாங்கள் இது சொல்லலாம்னு வந்திருக்கிறோம்.
இது குறித்து நடவடிக்கை யார் எடுக்கணும்?
இது குறித்து வந்து இது கலெக்டர் தான் எடுக்கணும்.
எத்தனாவது பெட்டிஷன் இது?
35வது பெட்டிஷன் ஐயா இது.
என்ன பண்ணிருக்காங்க? என்ன இடம் இது?
அதாவது எனக்கு என்னன்னா பதில், அதாவது மலை
ஃபாரஸ்ட் புறம்போக்கு ஐயா.
ஃபாரஸ்ட் புறம்போக்கு ஐயா.
புறம்போக்கு ஐயா. அது கிட்டத்தட்ட என்ன பிளாட் போட்டு 69 பிளாட் போட்டு விற்றுட்டாங்க ஐயா.
இது பிளாட் போட்டு
ஒரு பிளாட்டோட ரேட் வந்து அதாவது ஊரில் இருக்கிறவங்களுக்கு 1 லட்சம் விற்றுக்கிறாங்க, வெளியில் இருக்கிறவங்களுக்கு 2.5 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி விற்றுக்கிறாங்க.
மலையை.
நான் மலையை விற்றுருக்குறாங்க. ரெகுலர் டிபார்ட்மெண்ட் இது வரைக்கும் 4 டைம் போர்டு வச்சிருக்குது. இது வந்து 3வது முறை வச்ச போர்டு. இது அன்றைக்கி நைட்டே பிடுங்கி போட்டாங்க. 4வது வச்ச போர்டு ஒன்று இருக்குது இடம். இது 4வது டைம் வச்ச போர்டு. பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் போர்டு வைக்குது. சம்மந்தப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்க, பிடுங்கி போட்டுறாங்க, போட்டு இது பண்ணுறாங்க. இது குறித்து நாங்கள் என்ன பண்ணோம், தாசில்தார்கிட்ட நேரில் போய் சொன்னோன்னே வெறும் பதில் மட்டும் இது வரைக்கும் 25 பதில் வந்துருக்குது எனக்கு. வருவாய் ஆணையர்லேருந்து எல்லாரும் அமைச்சிருக்காங்க. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இது பதில் மட்டும் தான் வந்திருக்குது.
எங்கள் ஊர் ஏரியா சேர்மேன் வந்து ஏகாம்பரம், அவங்க அப்பா சேர்மனுடைய அப்பா வந்து எனக்கு பவர் இருக்குது, நான் எல்லாத்தையும் நான் பண்ணுறேன்ட்டு ஊர் பஞ்சாயத்து தலைவர் ராமமூர்த்தி எழிலரசி, வார்டு மெம்பர் மார்லின், 4 பேர் 4 வார்டு மெம்பருங்க.
நடவடிக்கை எடுக்க அதாவது சேர்மன் ஒருத்தரா ஒருத்தரா பேசுங்க.
மீதி மட்டும் பல அவங்க கூட சேர்ந்து ஒரு மெனனை 5000 ரூபான்னு போட்டு ஊர் பொதுமக்கள் எல்லாருக்கிட்டும் 600 மணிக்கு போட்டாங்க. ஒரு மெனை 600 5000 போட்டு 600 மணிக்கு போட்டு இந்த ஏழை மக்கள் எல்லாருக்கிட்டையும் 5000 5000 வாங்கிட்டாங்க.
ஒரு ஆளுக்கிட்ட 5000 5000ன்ட்டு எல்லாருக்கிட்டையும் வாங்கியிருக்காங்க. இது குறித்து 3 டைம் கால் இது பெட்டிஷன் நேரில் வந்து கொடுத்துருக்காங்க.
வாங்கி கொடுத்துட்டு அது
இது 3வது டைமு. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஆர்கேபி ஸ்டேஷனுக்கு அமிச்சாங்க.
இல்லைங்க ஐயா, உங்க வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை.
அவங்க ஆர்கேபி ஸ்டேஷனுக்கு அமிச்சாங்க. ஆர்கேபி ஸ்டேஷன்னா இதெல்லாம் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது, ஆர்டிஓ மட்டும் தான் நடவடிக்கை எடுக்க முடியும். திருப்பி எங்கிட்ட எழுதி வாங்கி அமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் திரும்ப ஐயாவை பார்த்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு இனிமேல் என்ன நடவடிக்கை எடுக்கிறோம், இனிமேல் தான் ஐயா பார்க்கணும் நாங்கள்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.